முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சனத் நிஷாந்த் அவர்களினுடைய விபத்துல இன்னொரு வாகனமும், அதாவது மூன்றாவதாக இன்னொரு வாகனமும் தொடர்புபட்டிருக்கிறதாக போலீசார் வந்து தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய விசாரணையினுடைய புதிய திருப்பமாக இந்த ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்துடன் தொடர்புபட்டதான இரண்டு வாகன சாரதிகளையும், அதாவது சனத் நிஷாந்த் அவர்கள் பயணித்த வாகனத்தினுடைய சாரதியையும் அந்த வாகனம் மோதப்பட்ட கனரக வாகனத்தினுடைய சாரதியையும் விசாரித்த பொழுது அவர்கள் இரண்டு பேருமே மூன்றாவதாக இன்னொரு வாகனமும் அதில் இருந்தது என்ற கருத்துக்களின் அடிப்படையில், அவர்கள் சொன்ன அந்த ஒரு விடயத்தின் அடிப்படையில் நெடுஞ்சாலை போலீசாரை வந்து தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்கும்படியாக அறிவித்தல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் இது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த இந்த காணொலியில வந்து முழு விவரம் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராஜாங்க அமைச்சர் சனத் நிஷாந்த் அவர்கள் கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையில கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று அதிகாலை வேளையில நடைபெற்ற விபத்துல ராஜாங்க அமைச்சரான சனத் நிஷாந்த் அவர்கள் உயிரிழந்தது அனைவருமே அறிந்த ஒரு விடயம். இந்த ஒரு விடயம் தொடர்பாக வந்து விசாரணைகள் நிறையவே முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இது திட்டமிட்ட ஒரு கொலையாக இருக்கின்றதா அல்லது எதிர்ச்சியாக நடைபெற்ற ஒரு விபத்தாக இருக்கின்றதா என்கின்ற கோணங்களில் விசாரணைகள் நடைபெற்றிருந்தது. இது தொடர்பாக இந்த ஒரு விபத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சனத் நிஷாந்த் அவர்கள் உயிரிழந்தது மட்டுமின்றி அவருடைய மெய் பாதுகாவலரான போலீஸ் அதிகாரி ஒருவரும் வந்து உயிரிழந்திருந்தார். ஆகவே இந்த ஒரு விபத்து தொடர்பாக அந்த இரண்டு வாகன சாரதிகளையுமே போலீசார் விசாரணை விசாரித்த பொழுது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்களாக ஒன்று வந்து வேகமான ஓட்டம், அது மட்டுமின்றி கவனக்குறைவு, அது அது மட்டுமில்லாமல் மோசமான தெருவிளக்குகள், அதாவது அதனுடைய விளக்குகளினுடைய ஒளி வீசும் திறன் வந்து குறைவாக இருந்தது என்ற காரணத்தையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதையும் விட மூன்றாவதாக ஒரு வாகனம் வந்து வழிவிடாமை போன்ற இந்த காரணங்களை வந்து அந்த விபத்துக்கான காரணங்களாக அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில தான் அந்த மூன்றாவது வாகனம் யாருடையது, எதற்காக அந்த இடத்திலே வந்தது அப்படிங்கிற கோணத்துல வந்து தற்பொழுது விசாரணைகள் நடந்து கொண்டு வருகின்றது. குறிப்பிட்ட இந்த விபத்து தொடர்பாக சனத் நிஷாந்த் அவர்கள் பயணித்த வாகனத்தின் வாகனத்தினுடைய சாரதியை வினவிய பொழுது அவர் வந்து அந்த டைம், அதாவது நேரம், விபத்து நடைபெற்ற அந்த நேர பொழுதுல அந்த வாகனம் மணிக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல சென்றதாக குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி சில சமயங்கள் அதை தாண்டியும் பயணித்ததாகவும் சொல்லியிருக்கின்றார். அதை விட இந்த ஒரு விபத்தை தொடர்பாக அந்த கனரக வாகனத்தை செலுத்தி கொண்டு வந்த சாரதியை கேட்கின்ற பொழுது சனத் நிஷாந்த் அவர்கள் பயணித்த அந்த வாகனம் வந்து தன்னுடைய விளக்குகளையும் ஒளிர விட்டபடி இன்னொரு வாகனத்தை முந்தி செல்லுவதை நான் அவதானித்தேன் என்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமின்றி அதனை பார்த்ததும் தமக்கு பின்னால் இரண்டு வாகனங்களும் ஆபத்தான முறையில இயக்கப்படுவதை உணர்ந்து எனது வாகனத்தை இரட்டை பாதை அதிவேக நெடுஞ்சாலையில் இடதுபுறமாக நகர்த்தினேன் என்று சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா அவர் அப்படி நகர்த்தியதுமே மற்றைய வாகனம், அந்த மூன்றாவதாக ஒரு வாகனம் தொடர்புபட்டிருக்கு என்று சொல்லப்படுது இல்லையா, அந்த வாகனம் வந்து இந்த கனரக வாகனத்தினுடைய கொள்கலனை கடந்து சென்றதாகவும், இதன் போது அந்த ஜீப் வாகனம், சனத் நிஷாந்த் அவர்கள் பயணித்த ஜீப் வாகனம் கனரக கொள்கலனுடன் பின்புறமாக மோதப்பட்டதில் தான் இந்த ஒரு விபத்து நடந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த மூன்றாவதாக ஒரு வாகனமும் அதுல சம்பந்தப்பட்டிருப்பது தற்பொழுது வந்து விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில இந்த விபத்து நடந்ததுமே விமான நிலையத்தில இருந்து திரும்பிக் கொண்டிருந்த ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரி ஒருவருடன் பயணித்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தான் உடனடியாக வாகனத்தை நிறுத்தி அந்த இடத்துக்கு உடனடியாகவே விரைந்து சென்று அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையங்களுக்கும் அவர் தன்னுடைய அறிவித்தலை வழங்கி, அது மட்டுமின்றி அவசர சேவை நிறுவனங்களுக்கும் வந்து வாகனங்களுக்கும் வந்து தகவல் வழங்கி உடனடியாக அதிலிருந்து அவர்களை மீட்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் இறந்து போன முன்னாள் ராஜாங்க அமைச்சரான சனத் நிஷாந்த் அவர்களையும் அவர்களுடைய மெய்காப்பாளரையும் அந்த குறிப்பிட்ட அந்த இடத்துல இருந்து மீட்கிறதுக்கு சுமார் ஒரு மணித்தியாலங்களுக்கு மேலதிகமாகவே சென்றதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இனி வருகின்ற விசாரணைகளின் போது உண்மையிலேயே இது திட்டமிடப்பட்டதா அல்லாட்டி வந்து எதிர்ச்சியாக நடைபெற்றதா என்றதும், அந்த மூன்றாவது வாகனம் யாருடையது, எதற்காக அந்த இடத்துல வந்தது என்கின்றது வந்து அடுத்தடுத்த விசாரணைகள்ல தெரிய வரும். சரி, இந்த ஒரு விஷயத்தையும் விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல வந்து யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான இளைஞன் ஒருவர் வந்து காணாமல் போயிருக்கின்றார். கடந்த வியாழக்கிழமை மதியத்தில இருந்தே அவர் காணாமல் போயிருக்கின்றார். இது தொடர்பாக குறிப்பிட்ட இளைஞனுடைய உறவினர்கள் சுன்னாகம் போலீஸ் நிலையத்துல வந்து முறைப்பாடு ஒன்றை வழங்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில அவர் காணாமல் போன பொழுது மஞ்சள் டி ஷர்ட்டும் அது மட்டுமின்றி ஒரு கருப்பு நிற காற்சட்டையும் அணிந்திருந்ததாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக யாராவது உங்களுக்கு அறிவித்தல்கள் கிடைத்தால் அந்த குறிப்பிட்ட இளைஞனுடைய அந்த புகைப்படத்தை நான் அதில் போடுறேன், நீங்க பார்க்கலாம். ஸோ இவரை யாராவது நீங்க கண்டிருந்தீங்கன்னா அல்லது இவரை பற்றிய தகவல்களை யாராவது அறிந்தால் சுன்னாகம் போலீஸ் நிலையத்துக்கு அறிவிக்கும்படியும், அது மட்டுமின்றி கீழே அவர்களினுடைய தொலைபேசி இலக்கம் கொடுக்கின்றேன், அவர்களினுடைய உறவினர்களினுடைய தொலைபேசி இலக்கம் இது தொடர்பாக அவர்களுக்கு உடனடியாக அறிய தரும்படியுமாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக தெரிந்தவர்கள் அவர்களுக்கு நீங்கள் அறியப்படுத்துங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.